பொய் செய்தியை பரப்புவதாக ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் Sekar Babu கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டு கோயில்களில் ராமர் பெயரில் பூஜை செய்யவோ அன்னதானம் வழங்கவோ பிரசாதம் வழங்கவோ பக்தர்களுக்கு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை என்று அமைச்சர் Sekar Babu தெரிவித்திருக்கிறார். உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பப்படுவதாகவும் வதந்திகள் பரப்பப்படுவதாகவும் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் Sekar Babu கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். பொய் செய்தியை பரப்பும் ஒன்றிய அரசு அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் Sekar Babu கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டு கோயில்களில் எந்த பூஜைக்கோ அன்னதானத்திற்கோ தடை விதிக்கப்படவில்லை என்றும் அமைச்சர் Sekar Babu தெரிவித்துள்ளார். உண்மைக்கு புறம்பான உள்நோக்கம் கொண்ட பொய்ச் செய்தியை ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றோர் பரப்புவது வருத்தத்திற்கு உரியது என்றும் Sekar Babu அந்த கண்டன பதிவில் தெரிவித்துள்ளார். பொய்ச் செய்தியை பரப்புவதாக ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் Sekar Babu கண்டனம் தெரிவித்துள்ளார். சேலத்தில் எழுச்சியோடு நடைபெறும் திமுக இளைஞரணி மாநாடு நடைபெற்று வரும் நிலையில் உள்நோக்கத்தோடு நிர்மலா சீதாராமன் பொய் செய்திகளை பரப்புவதாக கண்டனம் தெரிவித்திருக்கிறார். உண்மைக்கு புறம்பான உள்நோக்கம் கொண்ட பொய் செய்தியை ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றோர் பரப்புவது மிகவும் வருத்தத்திற்குரியது என்றும் பொய் செய்தியை பரப்புவதாக ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் Sekar Babu கண்டனம் தெரிவித்துள்ளார். சேலத்தில் எழுச்சியோடு நடைபெறும் திமுக இளைஞரணி மாநாட்டை திசை திருப்பவே திட்டமிட்டு வதந்தி பரப்பப்படுவதாகவும் அமைச்சர் Sekar Babu தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டு கோயில்களில் எந்தவிதமான பூஜைக்கோ அன்னதானத்திற்கோ பிரசாதங்கள் வழங்கப்படுவதற்கோ எந்த தடையும் விதிக்கப்படவில்லை என்றும் Sekar Babu தெரிவித்துள்ளார். உண்மைக்கு புறம்பான உள்நோக்கம் கொண்ட பொய்யான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பொய் செய்தியை பரப்புவதாக ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் Sekar Babu கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், முழு விவரம்.
அயோத்தி கோயில் தொடர்பான ஒரு சர்ச்சைக்கு அமைச்சர் Sekar Babu ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு பதிலளித்துள்ளார். அதன்படி அந்த அயோத்தி கோயில் ராமர் கோயில் திறப்பு விழா நாளை நடைபெற உள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள கோயில்களில் சிறப்பு பூஜைக்கு தடை விதிக்கப்பட்டிருந்ததாக ஒரு வதந்தியானது சமூக வலைதளங்களில் பரவியது. தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை இது தொடர்பான எந்த அறிவிப்பையும் அளிக்காத நிலையில் இது போன்ற வதந்தியானது இன்று காலை முதல் சமூக வலைதளத்தில் பரவி வந்தது. இது தொடர்பாக ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கருத்து ஒன்றை தெரிவித்திருந்தார். அந்த கருத்திற்கு தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் Sekar Babu ஒரு பதில் ஒன்றை தெரிவித்துள்ளார். அந்த பதிலில், சேலத்தில் எழுச்சியோடு நடைபெற்று வரும் திமுக இளைஞரணி மாநாட்டை திசை திருப்புவதற்காக திட்டமிட்டு வதந்தி பரப்பப்படுவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் ராமர் பெயரில் பூஜை செய்யவோ அன்னதானம் வழங்கவோ பிரசாதம் வழங்கவோ பக்தர்களுக்கு எந்தவித தடையும் அறநிலையத்துறை விதிக்கவில்லை என்றும் அமைச்சர் சேகர்பாபு தன்னுடைய ட்விட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். குறிப்பாக முற்றிலும் உண்மைக்கு புறம்பான உள்நோக்கம் கொண்ட பொய்ச் செய்தியை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதாவது உயர்ந்த பதவியில் உள்ள ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றோர் பரப்புவது வருத்தத்திற்குரியது என்றும் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். குறிப்பாக அவருடைய எக்ஸ் தள பதிவில் தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் ராமர் பெயரில் பூஜை செய்யவோ அன்னதானம் வழங்கவோ பிரசாதம் வழங்கவோ பக்தர்களுக்கு எந்தவித தடையும் அறநிலையத்துறை விதிக்கவில்லை. முற்றிலும் உண்மைக்கு புறம்பான உள்நோக்கம் கொண்ட பொய் செய்தியை உயர்ந்த பதவியில் உள்ள ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றோர் பரப்புவது வருத்தத்திற்குரியது என்று தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தன்னுடைய எக்ஸ் தள பதிவின் மூலம் அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு பதிலளித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.